ஏன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடாதா? சல்மான் கான் மீது கடும் விமர்சனம். சரியான பதிலடி கொடுத்த ஷாருக்கான் குடும்பம். பாலிவுட்டில் நட்சத்திர நடிகராக இருப்பவர் நடிகர் சல்மான் கான். இவரது குடும்பத்தை பொறுத்தவரை எம்மதமும் சம்மதம்தான் என்ற கொள்கையை கொண்டவர்கள். வேறு மதங்களைச் சேர்ந்தவர்களை சல்மான் கான் குடும்பத்தினர் திருமணம் செய்திருக்கிறார்கள். அதனால் அவரது வீட்டில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. நடிகர் சல்மான் கான் வீட்டில் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலையை வைத்து விமர்சையாக மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவார்கள். வழக்கம் போல இந்த ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியை சல்மான் கான் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். விநாயகர் சிலைக்கு சல்மான் கான், அவரது அப்பா சலீம் கான், அம்மா சல்மா ஆகியோர் ஆரத்தி எடுத்தார்கள். ஆனால் இந்த வீடியோவை பார்த்த ஒரு சிலரோ நடிகர் சல்மான் கான் மற்றும் அவரது குடும்பத்தாரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். இந்த குற்றத்திற்காக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் நரகம்தான். ஒரு முஸ்லீம் எப்படி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம்? சல்மான் கான் மீதான மரியாதையே போய்விட்டது. நீங்களெல்லாம் இஸ்லாமியரே கிடையாது, காஃபீர் என்று மிக கடுமையான சொற்களில் விமர்சித்துள்ளனர். இப்படிப்பட்ட கமெண்ட்டுகள் வருவதை பார்த்த வேறு ஒரு தரப்பினர், ஒரு இந்து இஃப்தார் பார்ட்டியில் கலந்து கொண்டால் பாராட்டுவீர்கள், அதே சமயம் ஒரு இஸ்லாமியர் விநாயகரை கும்பிட்டால் திட்டுவீர்கள், போங்கையா நீங்களும் உங்க நியாயமும் என்று கூறியிருக்கிறார்கள். பாலிவுட்டில் உள்ள நடிகர்களில் ஷாருக்கான் மனைவி கௌரி இந்து மதத்தைச் சேர்ந்தவர். அவர்களின் பிள்ளைகள் ஆரியன், சுஹானா, ஆஃப்ராம் ஆகியோர் தங்களுக்கு பிடித்த மதத்தை பின்பற்ற முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார்கள். நடிகர் அமீர்கான் வாழ்வில் வந்த இரண்டு மனைவிகளும் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள்தான். மேலும் தற்பொழுது அமீர்கான் காதலிக்கும் கௌரி ஸ்பிராட்டும் ஒரு இந்துதான். அமீர்கானின் மகள் ஐரா காதலித்து திருமணம் செய்திருக்கும் நுபு ஷிஹாரே ஒரு இந்து. நடிகர் சாயிஃப் அலிகானின் முன்னாள் மனைவி அமிர்தாவும் தற்போதைய மனைவி கரீனா கபூரும் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் ஹிந்தியில் இருக்கும் முக்கிய கான்கள் அனைத்து மத பண்டிகைகளையும் கொண்டாடுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்துமஸ் பண்டிகையும் அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். ஹிந்தி நடிகர் சாயிஃப் அலிகானின் மகளும் நடிகையுமான சாரா அலிகான் அவ்வப்போது கோவில்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். அவருக்கு அது பிடித்திருக்கின்றது. ஆனால் அவர் ஒவ்வொரு முறை கோவிலுக்கு செல்லும் போதும் நீங்களெல்லாம் இஸ்லாத்தைச் சேர்ந்த பெண்ணா என்று சமூக வலைதளங்களில் பலர் விமர்சிக்கிறார்கள். யார் எது வேண்டுமானாலும் பேசுங்கள், அதையெல்லாம் நான் கண்டுகொள்ளவே மாட்டேன் என்று கோவில்களுக்கு சாரா அலிகான் சென்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் ஹிந்தி பட உலகை பொறுத்தவரை எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையே நடிகர்களின் குடும்பங்களில் காணப்படுகின்றது. விமர்சனங்களை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை.